அதிபர் அவர்களுக்கும் பெற்றோர்கள், மாணவ மணிகள் அண்ட் எமது குடும்ப அங்கத்தவர்களுக்கு வணக்கம். கல்வி என்றது அதுதான் எல்லா உயிர்களுக்கும் அடிப்படையானது. இது முன்பள்ளி என்பது இதுதான் நம்மளுக்கு முதுகெலும்பான ஒரு நாட்டுக்கு முதுகெலும்பாக ஸ்டார்ட் பண்றது ஸ்கூல். அந்த ஸ்கூல்ல நீங்கள் கொடுக்குற எஜுகேஷன்ல வச்சு கொண்டு தான் அவை மேற்கொண்டு மெட்ட மெட்ட பாடங்களை அவை படிக்கிறார். அது பொதுவாக இந்த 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 வயதில் அவை இந்த லாங்குவேஜ் ஸ்கில், அவை இந்த மொழி அறிவை நீங்கள் வளர்க்க வேணும். ஸோ நான் ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ஒன்றை நடத்துகிறேன். 2.5 வயதுலேருந்து எங்களுக்கு அந்த பிள்ளைகள் இருக்கிறாங்க. 2-3 வயது வரைக்கும் அவை எல்லாம் இங்கிலீஷில் கதைக்க வலிக்கிறாங்க. ஸோ ஏன் மொழி அறிவுன்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளவு மொழி உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குதோ அந்த பிள்ளைகளோட எதிர்காலம் அவ்வளவு வளமாக இருக்கும். உதாரணமாக நாங்கள் ஏன் நாங்கள் கூடுதலாக அந்த இங்கிலீஷ் என்ற மொழியை நாங்கள் வளர்க்க விரும்புகிறோம்னு சொன்னால், ஒவ்வொரு பிரதேசங்களில் அந்தந்த நாட்டுகளுக்குரிய மொழி அறிவு இருக்கும். பொதுவாக இதே வளர்ந்து பெருசாக வந்து அவை ரிசர்ச் ஏதாவது ஒரு சயின்டிஸ்டாக வர வேணும்னு சொன்னால் அந்த ஹை எண்ட்ல இருக்கிறது எல்லாமே அந்த